liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தப்போ இது ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ தூத்துக்குடியை வந்து ஆய்வு செய்யறதுக்காக வந்திருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சும்மா நடிப்பு நடிப்பு. ஏன்னா அந்த அம்மா எதுவுமே ஒரு உண்மையாவோ ப்ராக்டிக்கலாவோ எதுவுமே பேசலை. இது ஒரு அதாவது ஒரு நடக்காத விஷயத்தை தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கன்ற மாதிரி அந்த அம்மா நினைக்குது. ஸோ அதனால் அந்த அம்மா ஆக்ட் பண்ண தான் வந்திருக்காங்க இங்கே. அந்த அம்மா உண்மையான மனநிலைமையோடு வரலை. ஏன்னா நம்ம அமைச்சருங்கெல்லாம் போய் களத்தில் இருந்தாங்க, நல்லா வேலை செஞ்சாங்க. அது யார் எப்படி எடுத்துக்கிறாங்களோ தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த அம்மா ஃபுல்லிங் ஆக்டிங் தான்.
அரசாங்கம் தான் பண்ணுது. மக்கள் வெள்ளம் அங்கே தண்ணி அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க. வெள்ளத்தில் பாதிக்க போகிறவங்களுக்கு நிதி தானே அரசாங்கம் கேட்குது, அது கொடுக்க வேண்டியதானே. அதானே இவங்க முறை. மக்களுக்காக அரசாங்கம், அரசாங்கத்துக்காக மக்கள் இல்லை, மக்களுக்காக அரசாங்கம். அதாவது எப்படின்னா, ஒரு தொழிலாளருடைய கஷ்டப்படக்கூடாது. ஒரு சாதாரண தொழிலாளர் கூட சில சில நேரத்தில் மழை நேரத்தில் கஷ்டப்பட தான் செய்வான். வெள்ளம் வரும்போது அது இயற்கை, அதெல்லாம் வந்து யாரும் மாற்ற முடியாது. கஷ்டங்கள் நஷ்டங்கள் நல்லது கெட்டதெல்லாம் வரும்போது ஒரு முதலமைச்சர் சொல்கிறார், கேட்குறாங்கன்னா கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து இவங்க வந்து நாங்கள் இதை வச்சு பார்ப்போம் இதை வச்சு பார்ப்போம்னு சொல்லக்கூடாது. இப்போ அவர் வீட்டுக்கு கேட்குறாரு, முதலமைச்சர் வீட்டுக்கு கேட்குறாரு, இது இல்லையே. சாதாரண தொழிலாளர் யார், ஒரு தொழிலாளர் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவன் இந்த நாட்டு முதலமைச்சர் கேட்குறாங்கன்னா நீ ஆய்வு பண்ணி கேட்டுக்க கொடு. அவங்க கேட்குறாங்கன்னா 5000 கோடி கேட்குறாங்கன்னா 2000 கோடி கொடு மக்களுக்காக, அதான முறை.
இது பார்த்திங்கன்னா அவங்க வந்து நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்ற கதை மாதிரி தான். எப்போவுமே நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்க மாட்டாங்க, நான் சொல்கிறது தான் நடக்கணும்னு நினைப்பாங்க அவங்க. அதனால் இல்லாததை இருந்த நடந்த தென் மாவட்டங்களில் அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் நடந்துச்சு. நிறைய தண்ணி ஓடுனுச்சு, நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, வீடுகள் சேதமடைஞ்சிச்சு. சென்னையில் சேதமடைஞ்சதை விட தென் மாவட்டங்கள் அதிகமாக சேதமடைஞ்சிச்சு. நம்ம சொன்னால் நம்பலை. இப்போ நேரடியாக அவங்களே வந்து பார்த்துட்டு இப்போது உண்மையை கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க.
இல்லைம்மா, சென்னையில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயலோட தூத்துக்குடியில் வந்து பாதிப்பு அதிகம். இதை வந்து மத்திய அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து பேரிடர் இல்லைன்னு சொல்கிறது மனிதாபிமானமற்ற ஒரு செயல் அது. ஏன்னா அங்கே மக்கள் வந்து பலவிதமான இன்னல்களில் இருக்க இடம், உடுக்க உடை எதுவுமே இல்லாமல் உணவுக்கும் கஷ்டப்படுறாங்க. மழை நின்ன பிறகும் இன்னமும் அங்கே தண்ணி இருக்குது. ஸோ இப்போ அரசாங்கத்தினுடைய ஹெலிகாப்டர்லேருந்து மற்ற பல விதமான அரசாங்க ஊழியர்கள் வேலை செய்கிறாங்கனாக்கா அது பேரிடர் இல்லாமல் அப்புறம் எது அவங்களாம் வருவாங்க இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு?
தேசிய பேரிடராக வந்துட்டு அறிவிக்க முடியாதுன்றதை வந்துட்டு முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க. அந்த நிலையில இப்போ வந்து வந்திருக்காங்க இல்லையா? ஸோ வந்த உடனே இப்போ இந்த ஆய்வெல்லாம் செஞ்சுட்டு இது ஒரு தேசிய பேரிடர் தான் அப்படின்ற மாதிரி அறிவிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஓ, பெரிய சேதம் ஒன்றும் இல்லை, எல்லாம் மக்கள் நல்லா தான் இருக்காங்க, பெரிய சேதம் இல்லை. ஏன்னா அவங்க பொய் பேசி பழகிட்டாங்க, அவங்கள மாற்ற முடியாது. அதனால் அவங்க அதை தான் சொல்லுவாங்களே தவிர உண்மையாகவே தமிழகம் ரொம்ப பாதிச்சிருக்கு, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கண்டிப்பாக அந்த அம்மா வாயில வராது அந்த வார்த்தை. சரி, வராது.
எதனால அப்படி வராதுன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க இருக்கிற நிலமையே வேறம்மா. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே ப்ராக்டிக்கலாக யோசிக்கவும் தெரியாது, ஒரு மக்களுக்கு என்ன செய்யணுன்றதும் அவங்களுக்கு தெரியாது. தெரியாத மனநிலைமையில் இருக்கவங்ககிட்ட போய் நம்ம திணிச்சோன்னா அவங்களுக்கு கோபம் வருது, தமிழ்நாட்டு மக்களை கேவலமாக பேசுகிறாங்க. அதுதான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே, அவங்க எதுவுமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே அவங்க உண்மையாக ஒத்துக்க மாட்டாங்க. தமிழகத்துக்கு அவங்களுக்கு எதுவும் செய்யணும், தமிழகத்தில் உண்மையாக நடக்குது, இத்தனைக்கும் அந்த அம்மா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், ஆனால் அந்த அம்மா நினைக்க மாட்டாங்க. அந்த அம்மா வந்து பார்க்கறது கூட ஒரு கண் துடைப்பு ஆக்டிங், அவ்வளோதான் நான் சொல்வேன்.
அதுதாம்மா அவங்க முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, nirmala sitharaman அவர்கள் சொல்லிட்டாங்க இது பேரிடர்னு. அப்புறம் வந்து இது பண்ணுறது கண் துடைப்பு. சரி, நாங்களும் பார்த்தோம். அதாவது எக்ஸாம் எழுதின பிறகு தான் ரிசல்ட்டு தெரியும். ரிசல்ட்டு முதலுமே தெரியாதுல்ல எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னே. இவங்க அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னே ரிசல்ட் சொல்லிட்டாங்க பேரிடர்னு. அதுக்கப்புறம் எதுக்கு இவங்க ஆள் அனுப்புகிறாங்க?
எம்பி தேர்தல் வரதுனால தான் அவங்களே இப்போ நேரில் வந்து பார்வையிடுறாங்க. பிரதமர் கூட வந்திருக்கலாம். அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி இது நடந்தது. பெரும் வெள்ளம், சென்னை இப்போ பயங்கரமாக தத்தளிச்சது. உடனே தூத்துக்குடி பிரதமரும் வந்திருக்கலாம். நம்ம முதலமைச்சர் போகலன்னு மட்டும் சொல்கிறாங்க, டெல்லிக்கு போனாருன்னு சொல்கிறாங்க. இவங்க பிரதமருக்கு தானே வரலாமே, பிரதமருக்கு தான் வந்து பார்வையிடலாம். எல்லாருக்கும் உரிமை இருக்குது. இப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் nirmala sitharaman தான் வராங்க. அதுக்கு முன்னாடியே வந்து வரலாம்ல, வெள்ளம் நியூஸ் தெரியும்ல, நியூஸில் எல்லோரும் பரவிச்சு வரல. அதனால் இப்போ வந்ததுக்காக நல்லது செஞ்சு மக்களுக்கு உயர்ந்துக்கிற வீடுகள்லாம் நல்லா நிவாரணம் கொடுத்தா போதும். மத்திய அரசை கேட்டுக்கிறேன்.
உங்களுக்கு வந்து பேரிடர்வு இல்லைன்றது பிரச்சனை இல்லை, நமக்கு உண்டான சேதத்துக்கு பணம் வரணும். நம்ம அதை தான் பேசணுமே தவிர வார்த்தைகளை வந்து ரெண்டு பக்கமும் பேசிகிட்டே இருந்தால் நமக்கு நல்லது நடக்காது. ரெண்டு பேருமே ஜென்டிலாக இருக்கணும். அவங்க.
இது வந்து தேசிய பேரழிவு தான். இது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளே பார்த்துருக்கோம், எவ்வளோ வீடியோலலாம் பார்த்துருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். அது அவங்க தேசிய பேரிழிவு இதை அறிவிக்கலைன்னாக்கா அவங்க என்ன முறையில் சொல்கிறாங்கன்னு தெரியல.
சரி, இப்போ வந்து ஆய்வு செய்கிறாங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறமா வந்து இது ஒரு தேசிய பேரிடராக வந்து அவங்க அறிவிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அறிவித்து தான் ஆகணும். ஏன்னா சேதம் அதிகமாக இருக்குது, என்ன சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. இப்போ மோடி என்ன சொல்கிறாரோ, பாஜக என்ன நிலைப்பாடு, அண்ணாமலை என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்கறதுக்கு nirmala sitharaman தயாராக இருப்பாங்க. இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க, நம்ம udhayanidhi stalin சொல்கிறத கூட கேட்க மாட்டாங்க. இவங்க என்ன தாட்டுன்னு கேட்டால், இவங்க எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊண்டிட முடியாதா அந்த ஒரு நிலைப்பாடோடு இப்போ அவங்க இருக்காங்க. எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் மக்களுக்கு. அந்த தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான இழப்பீடு கொடுத்து தான் ஆகணும். அதில் மாற்று கருத்தே இல்லை.
சோஷியல் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அவங்களால முடிஞ்சதை செஞ்சு தான் செய்ய முடியும். அரசாங்கம் ஓரளவுக்கு தான் செய்ய முடியும், தமிழ்நாடு அரசு. ஏன்னா அவங்க சென்னையில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இதை வந்து மத்திய அரசு வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்து அந்த தூத்துக்குடி மக்களுக்கு சிறப்பான முறையில் செய்யணும். ஏன்னா அவங்க வாழ்வாதாரத்தை ஃபுல்லாக இழந்துட்டாங்க. அந்த வாழ்வாதாரத்தை அவங்க மீண்டும் பெறணும்னா முதல்லேருந்து ஒரு விதையை நட்டு திரும்ப செடி வர்ற மாதிரி தான் அவங்களுடைய கஷ்டகாலம் இருக்குது. அதனால் இந்த மத்திய அரசாங்கம் ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் எஃபெக்டில் அவங்களுக்கு இது பண்ணால் தான் அவங்களுடைய வாழ்க்கையும் அங்கே இருக்கிற மக்களுக்கும் கொஞ்சம் நல்லதாக படும் நினைக்கிறேன் நான்.
பேரிடரே இல்லைன்னு அவங்க சொன்னாங்களே, இப்போ அவங்களே நேரில் வந்து பார்க்குறாங்களே, எவ்வளோ உயிர்ந்து போய் வீடு விழுந்து இதெல்லாம் பார்ப்பாங்களா தெரியும்ல. பார்த்துட்டு அவங்க நிவாரணம் செய்யட்டும். ஏன்னா மாநில அரசு சொல்கிறத அவங்க நம்பலை. முதலமைச்சர் சொன்னார், தேசிய பேரிடர் அறிவிக்க சொன்னார், அறிவிக்கலை. அதுமாரி அவங்களே ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்க்குறாங்க, பார்வையிட்டோம். பார்வையிட்டு அவங்களே தேசிய பேரிடர் அறிவிக்க சொன்னாங்க, அறிவிட்டோம். எப்படி நம்ம நல்ல மக்களுக்கு நிவாரணம் செய்யட்டும்.
இது கண்டிப்பாக தேசிய பேரிடர் தான். ஏன்னா ஏகப்பட்ட இது ஏற்பட்டு போயிருக்கு, இழப்பு ஏற்பட்டு போயிருக்கு, நிறைய பேர் வீடு இழந்திருக்காங்க. அதனால் வந்து தேசிய பேரிடர் தான் அந்த அறிவிக்கணும் எங்களை பொறுத்த வரைக்கும்.
இப்போ எதனால வந்து அவங்க வந்து ஆய்வு செய்யாமையே அதை வந்து அறிவிச்சாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது ஆய்வு செய்யாமல் அறிவிக்கிறாங்கன்னா உட்கட்சி பூசல், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதெல்லாம் அரசியல் பண்ணிட்டுருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலத்தில் வந்து அரசியல் செய்கிறது சரியா?
பொதுமக்கள் ஆனால் சரியில்லை. இது பொதுமக்களோட இதுவை எதிர்பார்த்து அவங்க பண்ணணும். அவங்களுக்கு என்ன செய்யணும், அத்தியாவசியம் எதுன்னு அவங்க எதிர்பார்க்கணும். அது கிடையாது. இவங்க இது அரசியல் பண்ணிட்டுருக்காங்க, எல்லாம் ஒருத்தர் அரசியல் பண்ணி இதனால் மக்கள் தான் பாதிக்கிறாங்க.
நிலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழை, அவ்வளோ வெள்ளம். இதை வந்து கண்டிப்பாக தேசிய பேரிடர் அறிவிக்கணும். இப்போ இதுமாதிரி குஜராத்தில் இதுமாதிரி வந்துச்சு குஜராத்தில். அப்போ அங்கே உடனே அறிவிச்சிட்டாங்க, சரியா? அப்போ வந்து இது பாரபட்சம் பார்க்குற மாதிரி தெரியுது அவங்களுக்கு, சரியா? அதாவது இதையும் பேரிடர் அறிவிச்சு மக்களுக்கு என்னென்ன உதவிகள் பண்ணணுமோ அதை பேரிடர் அறிவிச்சா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நிதி கொடுப்பாங்க. அந்த நிதியை வச்சு இந்த மக்களை வந்து எப்பவும் போல் இருக்க வைக்கி எப்பவும் போல் இருந்தால் போதும். வளர்ச்சி எப்படியோ வளர்ச்சி இல்லை, கரெக்டாக இருந்தால் போதும், எப்பவும் போல் இருந்தால் போதும். சமரசம் அதான் என்னோட இது.
இப்போ nirmala sitharaman வந்து இப்போ தூத்துக்குடி ஆய்வு செய்யறதுக்காக வந்திருக்காங்க இல்லையா? ஆய்வு செய்து முடிந்ததுக்கு அப்புறமா இது ஒரு தேசிய பேரிடராக அறிவிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இல்லை.
எதனால?
எதனாலனா அதுதான் சொன்னேன், இது வந்து ஒரு அரசியலாக போயிட்டுருக்கு, புரியுதுங்களா? இவங்க வந்து நான் சொல்கிறது தான் சரின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்னு இல்லை, அது அறிவிக்க மாட்டாங்க. நிறைய சேதாரங்கள் ஏற்பட்டு போயிருக்குது. இன்னும் நிறைய சேதாரங்கள் வந்து இன்னும் கணக்கில் எடுக்கலை. எடுத்தாங்கன்னா பல பல கோடிகள் இதில் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அரசு. அதனால் வந்து இதை வந்து பெரிய இதுவாக இது பண்ணாமல் இதை ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக இதை அறிவிக்கணும்.
கண்டிப்பாக மத்திய அரசு பண்ணுறது எல்லாமே நாடகம் தானம்மா. ராமர் கோயிலுக்கு அவ்வளோ கட்டுறாங்க, பட்டேல் சிலைக்கு அவ்வளோ போடுறாங்க, என்னென்னத்துக்கோ பண்ணுறாங்க. இப்போ இந்த ஏதோ ஒரு புது ட்ரெயின் இருக்கிற ட்ரெயினை விட்டுட்டு ஒரு புது ட்ரெயினை விட்டு அதுக்கு விலை ஏற்றிட்டாங்க. அவங்க பண்ணுறது எல்லாமே நாடகம் தானே.
அப்போ இப்போ இது தென் மாவட்டத்துக்கு வந்து இப்போ ஆய்வு செய்யறதும் கூட ஒரு நாடகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஒரு நாடகம் தானே. நானும் பார்த்தேன், this is I wash, நானும் பார்த்தேன் அவங்க அப்படின்னு ஒரு விளம்பரத்துக்கு தானே. இப்போ அவங்க விளம்பரம் பண்ணுவாங்க, நாங்களும் பார்த்தோம் அவங்களுடையது, ஆனால் எப்படின்னு சொல்லுவாங்க.
தேசிய பேரிடராக வந்து எங்களால் அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஆய்வு செய்ய வந்திருக்காங்க இல்லையா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், தேசிய அது ஏற்கனவே இதுக்கு முன்னே ஒரு சட்டம் வந்தது. இந்த சுனாமி வந்த உடனேயுமே அந்த சட்டத்தில் என்ன சொன்னாங்க? தேசிய இதுவாக ஆக்கணும்னு சொன்னாங்க. ஏன் ஆக்கலை இவங்க? ஆக்கிருக்கணும்ல அப்பயே. அதாவது எப்போவுமே மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்கள எப்போவுமே சிறப்பாக பார்க்கணும். அதுதானே முறை. சிறப்பாக செய்கிறவங்களுக்கு தான் முறை. மக்களை செய்யணும், நல்லது செய்கிறவங்களுக்கு தான் முதலமைச்சர் சொல்லுவாங்க. இப்போது இது அரசியலாக பார்க்க வேணாம் யாருமே. மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்கள மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுக்கிறது தான் மக்கள் வேலை. ஓட்டு போடுறது எதுக்கு? இப்போ நான் ஓட்டு போடுறது எதுக்கு தர்றேன்? இந்த அரசாங்கம் நமக்கு நல்லது செய்யணும் தான் போடுறோம். செய்யாததுக்கு போடுவாங்கன்னா அதுக்கு தான்.
பேரிடர் காலத்துல ஏன் வந்து அரசியல் செய்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தப்பு தான், அப்படி செய்யக்கூடாது. கண்டிப்பாக அரசியல் பண்ணக்கூடாது. மக்களுக்கு தேவையானதை செய்யறது தான் நம்ம ஒன்றிய அரசு இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக மக்களுக்குள்ள தேவையானதை கண்டிப்பாக பூர்த்தி பண்ணணும். அவங்க அந்த அரசியல் பார்க்காம கண்டிப்பாக இப்போ பிஜேபி அரசையும் நான் கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக தேசிய பேரிடரை அறிவித்து மக்களுக்கு இந்த அரசியல் பார்க்காம அவங்க நல்லது நல்லது செஞ்சால் அடுத்ததும் அடுத்த வரக்கூடிய எலெக்ஷனில் மக்கள் வந்து பார்ப்பாங்க, என்னென்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா இப்போ அவ்வளோதான்.
இல்லை, இவங்க ஆய்வு செய்கிறாங்களா இல்லையா அது சும்மா ஒன்றும் புரியலங்க. அதுக்கு ஆய்வு செய்யணுனாக்கா அது வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும். அவங்க வர்றவங்க வந்து எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லா பேரையுமே பார்க்கணும். இவங்க ஒரு 4 இடத்த பார்த்துட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் மேல் இடத்துல அறிவிக்கை கொடுத்தாங்கனாக்கா அது பிரகாரம் தான் அவங்க செய்வாங்க. இவங்க அறிக்கை கொடுத்தா தான் அவங்க அதை செய்ய முடியும். இவங்க 4 இடத்த சுற்றி பார்த்துட்டு போய் அறிக்கை கொடுத்துறாங்கன்னா அது எங்கே எங்கே இங்கே சென்னையிலே அவ்வளோ பேர் தான். எங்கே ஆட்டோலாம் அந்த அளவுக்கு தண்ணி. நாங்களும் ஆட்டோலாம் விட்டுட்டு ஓரமாக விட்டுட்டு அப்படியே நின்று தான் வீட்டில் தான் கிடந்தோம். வண்டி ஓட்ட முடியல, வெறி ஓட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த ஒரு 5-6 நாளாக ரொம்ப கஷ்டம் தான். அந்த மாதிரி எங்களுக்கு கஷ்டத்தை தான் உண்டு பண்ணுறதை தவிர மற்றபடி அவங்க இது தேசிய பேரிடர் அறிவிக்கணும். அவங்க அறிவிக்காதது மிகப்பெரிய தவறு.